உண்மை இறைவா, உன்னை காண துடித்தேன். உந்தனுறவில் இன்று என்னை இணைத்தேன். உண்மை இறைவா, உன்னை காண துடித்தேன். உந்தனுறவில் இன்று என்னை இணைத்தேன். வல்லவனுந்தன் பாதையில் நல்லது காணும் ஆசையில், வல்லவனுந்தன் பாதையில் நல்லது காணும் ஆசையில், எல்லையில்லா தாகம் கொண்டு வந்தேன் என்னை தந்தேன் என்று. உண்மை இறைவா, உன்னை காண துடித்தேன். உந்தனுறவில் இன்று என்னை இணைத்தேன். தாயன்பும் தந்தை அன்பும் மேலென்று நான் இருந்தேன். நீ தரும் அன்பை கண்ட இதுவே மேலென்பேன். தாயன்பும் தந்தை அன்பும் மேலென்று நான் இருந்தேன். நீ தரும் அன்பை கண்ட இதுவே மேலென்பேன். எத்தனை கோடி மாந்தரும் எந்தனை விட்டு ஓடிடும், எத்தனை கோடி மாந்தரும் எந்தனை விட்டு ஓடிடும், இத்தரையில் என்னாலும் என்னை நித்தம் அன்பு செய்யும் நல்ல உண்மை இறைவா, உன்னை காண துடித்தேன். உந்தனுறவில் என்று என்னை இணைத்தேன். உந்தனுறவில் என்று என்னை இணைத்தேன். உந்தனுறவில் என்று என்னை இணைத்தேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவர் எங்களை இன்னொரு நாளில் இவ்வாறு அழைத்திருக்கிறார். அவரை போற்ற புகழ, அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்க எத்துணை அன்பு ஆண்டவர் எங்கள் மீது வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பல நேரங்களில் நாங்கள் ஆண்டவருடைய அன்பை உதாசீனப்படுத்தி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையிலும் கூட எங்களை ஒவ்வொரு நாளும் தேடி வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, பல நேரங்களில் அன்று இயேசு வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த மக்களைப் போல நாங்களும் தவறு செய்கிறோம். என்ன தவறு? அவர் நடந்தார், அவர் பார்த்தார், அவர் தொட்டார். அத்தனை இடங்களிலும் அற்புதம் நடந்தது. ஆனால் அவரோடு வாழ்ந்த நிறைய பேர் அவருடைய அந்த பார்வையை பெற தவறிவிட்டனர். அவரை தொட மறந்துவிட்டனர். அவர் தொட அனுமதிக்கவில்லை. அதே போல இதோ உயிருள்ள ஜீவனாய் இருக்கிற ஆண்டவரை கூட நாங்கள் பல நேரங்களில் யார் என்று அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளையும் ஒரு முறை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி இயேசுவே, தகப்பனே, உம்முடைய அன்பில் எங்களை எப்பொழுதும் அரவணைத்திருக்கிற உம்முடைய கிருபையை நினைத்து உமக்கு நன்றி கூறுகிறோம் என்று சொல்லுவோம்.
நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரை பார்த்து நாங்கள் இருக்கிற இடத்தில் நீங்கள் எங்கெங்கே இருக்கின்றீர்களோ, நீங்கள் இருக்கிற படுக்கையிலிருந்து, நீங்கள் இருக்கிற அந்த நாற்காலியில் உட்கார்ந்தவாறு ஆண்டவரை தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றியோடு சொல்லுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர்.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளையும் மனதில் கொண்டு இந்த பாடலோடு சேர்ந்து ஆண்டவரை புகழ்வோம்.
ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவார். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவார்.
ஒவ்வொரு நிமிடமும்
நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.
பிரியமான பிள்ளைகளே, பெற்ற எம் தாய் எம்மை மறந்த போதிலும் கூட மறவாமல் அணைக்கின்ற ஆண்டவர், அணைக்கின்ற ஆண்டவர். ஒப்பு கொடுங்க. நன்றி சொல்லி பாடுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே.
பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளுகையில், என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளுகையில், என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. உம்மை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? பெரும் கிருபை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ?
ரட்சிப்பு பாத்திரத்தை
ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு.
உயர்த்துவேன் ஆண்டவரே நன்றியோடு, எல்லோரும் சேர்ந்து இரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு.
ரட்சிப்பின் பாத்திரத்தை நான் உம்மை நேசிக்கின்றேன், எந்த உயிரை பார்க்கிலும் நான் உம்மை நேசிக்கின்றேன், எந்த உயிரை பார்க்கிலும்
ஆண்டவரே, எந்த உயிரிலும் பார்க்கில் சலோம், ஆராதிப்பேன்,
ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.
ஆராதிப்பேன் உம்மை நான்
உண்மை மனதுடன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
பிரியமான பிள்ளைகளே, யோவான் நற்செய்தியிலே முதல் அதிகாரத்திலே ஒரு அழகான சம்பவத்தை யோவான் நற்செய்தியாளர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அங்கே முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே ஒரு சம்பவம் அரங்கேறுகிறது. அந்த பகுதியிலே மூன்று பேரை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று ஜேசு, அடுத்தது பிலிப்பு, அடுத்தது நத்தேனியல். என்ன நடக்கிறது? ஜேசுவை சந்தித்த பிலிப்பு அவர் யார் என்று உணர்ந்து கொள்கின்றார். அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்கின்றார். அவரோடு பேசும் பொழுது, அவரோடு பழகும் பொழுது, அவரோடு ஒன்றாக இருந்து உணவருந்துகின்ற பொழுதெல்லாம், ஐயோ இவ்வளவு நாள் தேடி வந்த மனிதர் இவர் என்பதனை அந்த மனிதன் புரிந்து கொள்கின்றான். பிரியமானவர்களே, ஆண்டவரை அறிந்த எவராலும் அவரை அறிக்கையிடாமல் இருக்க முடியாது. இந்த பிலிப்பு என்ன செய்கின்றார்? விவிலியம் சொல்கிறது, போய் நத்தேனியல் என்ற ஒரு மனிதனை பார்த்து, நான் இயேசுவை கண்டோம், எங்கள் மீட்பரை கண்டோம், இவர்தான் வர இருக்கிற மெஸ்ஸியா என்று உணர்ந்து கொண்டோம் என்று சொல்லி அந்த நத்தேனியலுக்கு இந்த இந்த நற்செய்தியை அறிவிக்கிறார். ஆனால் நத்தேனியலுக்கு இதிலெல்லாம் உடன்பாடு இல்லை.
அவர் சொல்வது என்ன? நாசரேத்திலிருந்து எதுவும் நல்லது வரக்கூடுமா? உனக்கு வேண்டுமென்றால் நீ போ, உனக்கு வேண்டுமென்றால் நீ பார்த்துக்கோ, உனக்கு வேண்டுமென்றால் அவரோடு உரையாடு, என்னை விட்டுவிடு என்பது போல இவன் சொல்கின்றான். இருப்பினும் நான் நினைக்கிறேன், பிலிப்பு நத்தனியேலிடம் சொல்லியிருப்பார், நீ ஒரு முறை வந்து பழகிப்பார், ஒரு முறை அவரோடு பேசிப்பார், ஒரு முறை அவரோடு உரையாடிப்பார், உனக்கே தெரியும் என்று பிலிப்பு தொந்தரவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நத்தேனியேல் உடனே புறப்பட்டு போயிருப்பாரா என்றால் சந்தேகம்தான். ஏனென்றால் அவருடைய மனதில் இருந்த அந்த எண்ணங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. திரும்பவும் பிலிப்பு அவரை கூப்பிட்டிருக்க வேண்டும். நீ எனக்காக ஒரு முறை அவருடைய முகத்தை பார்ந்து பாரு, எனக்காக ஒரு முறை அவரோடு பேசிப்பார், அவரோடு பழகிப்பாரு, உனக்கே தெரியும் வித்தியாசம் என்று. அவன் இப்படி அவனை கரைச்சப்படுத்தி ரொம்ப தொந்தரவு செய்ததனாலே அவன் இயேசுவை சந்திக்க ஒப்புக்கொண்டு போகிறான். பிரியமானவர்களே, இங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது, இங்கே ஒரு அதிசயம் நடக்கிறது. என்னவென்றால், விவிலியம் செல்கிறது, இயேசுவிடத்திலே இந்த நத்தேனியேல் போகும் பொழுது இயேசு சொல்கின்ற வார்த்தை, உன்னை எனக்கு தெரியும். இவனுக்கு ஒரே ஆச்சரியம், ஏய்யா உன்னை முன்ன பின்ன பார்த்ததில்லை, முன்ன பின்ன பழகியதில்லை, முன்ன பின்ன எப்பொழுது உன்னோடு ஒரு நேரம் சாப்பிட்டதில்லை, நான் எங்கேயுமே நீ பார்த்ததில்லையே, நான் உன் முகத்தை பார்க்கல, நீ என் முகத்தை பார்க்கல, என்னை தெரியும்னு சொல்றீங்களே. இயேசு சொல்கின்ற அடுத்த வார்த்தை அவனுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என்ன வார்த்தை தெரியுமா? ஆண்டவர் சொல்கிறார், உன்னை பிலிப்பு கூப்பிட முன்பே நீ அத்திமரத்தின் கீழ் இருந்த பொழுது நான் உன்னை பார்த்தேன். எனக்கு அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே அத்தி மரத்திலே அல்லது மரத்துக்கு கீழே நிறைய பேர் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எப்படிப்பட்டவர்கள்? உடைக்கப்பட்டவர்கள், சிதைக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையை தோல்வியை தழுவியவர்கள், அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று யோசித்துக் கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையை வெறுத்தவர்கள். ஆண்டவர் சொன்ன காரியம் என்னவென்றால், நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதல்ல, நீ வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையில் சந்தோஷமாக இருக்கும் பொழுதல்ல, நீ கவலையோடு இருக்கும் பொழுது, நீ உடைப்பட்ட பொழுது, சிதைக்கப்பட்ட பொழுது, அந்த நேரத்தில் நான் உன்னை பார்த்தேன், நீ தனியாக இருக்கவில்லை என்று. பிரியமான பிள்ளைகளே, நீங்களும் உடைக்கப்பட்டவர்களாக, சிதைக்கப்பட்டவர்களாக, வாழ்க்கையில் தோல்வியின் உச்சத்துக்கு போனவர்களாக, பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கியவர்களாக, உங்களுடைய மகளுடைய மகனுடைய அந்த காரியத்தினாலே மனதில் வேதனையோடு இருக்கின்றவர்களாக, அல்லது படுக்கையிலிருந்து ஏதோ ஒரு நோய் தாக்கத்துக்கு உள்ளாகி, ஐயோ என்னிடத்திலே இந்த நோய் என்ன பாவத்திற்காக வந்ததோ என்று தெரியாமல் நீங்கள் அழுது கொண்டிருக்கின்றவர்களாக, உங்கள் கணவனின் நிமித்தமாக மனைவியின் நிமித்தமாக உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகி நீங்கள் அழுதவர்களாக ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மகளே உன்னை எனக்கு தெரியும், மகனே உன்னை எனக்கு தெரியும் என்று. பிரியமான பிள்ளைகளே, நாங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவருடைய பாதத்துக்கு போய் அவரை உற்று நோக்கி அப்பா என்று சொல்கின்ற அந்த நிமிஷம் எங்களை அரவணைக்க அவர் காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு அவரிடத்தில் செல்வோம், நம்பிக்கையோடு அவரை பற்றி கொள்வோம், அவரை பார்ப்போம்.
வேண்டான கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே, கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவே, இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவே, இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவே, இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவே.
அன்பை பாடுவேன் இயேசுவே உந்தன் கிருபையை
என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பே, உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவே. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பே, உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.
கிருபை தாருங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுங்க பிள்ளைகளே. அவரிடத்திலே உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் உள்ளத்தில் உள்ள தேவைகள் அனைத்தையும் ஒப்புக் கொடுங்க. அதே போல இங்கே எங்கள் மத்தியிலே ஜெபிக்கும்படி அனுப்பியிருக்கிற இந்த விண்ணப்பங்கள் அனைத்தையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர் பாதத்திலே. உங்களுடைய விண்ணப்பங்களையும் அவர் பாதத்தில் வைத்து நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்போம். அவர் எங்களை ஆசீர்வதிக்க ஆசையாயிருக்கிறார்.
மாண்புயரேவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரேவருள் அனுமானத்தை பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருக.
வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு எடுத்து கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் ஒன்றாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனமுடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் தெரிந்தேன், உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் தெரிந்தேன், உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே.